படைகளை திரட்டும் தளபதி விஜய். இது வந்து பாலிட்டிக்ஸில் சொல்லுங்க, சினிமாலையும் சொல்கிறேன். சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா கோட் படத்தில் ஆல்ரெடி ஏகப்பட்ட கேஸ்டிங் இருக்குது. பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல், மோகன் அந்த மாதிரி சொல்லிட்டு ஏகப்பட்ட கேஸ்டிங் போய்ட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் விஜயகாந்த் சார் வந்து ஏஐ மூலியமாக விஜயகாந்த் சாரையும் கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு நியூஸ் என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, sk வந்து கோட் படத்தில் இருக்கார் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. sk வந்து கோட் படத்தில் இருக்காரா இல்லையான்றதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கில்லி படத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தளபதியோட கோட் படம் தான் வந்து ஒரு பெரிய எதிர்பார்க்குற ஒரு படமாக இருக்குது. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டெக்னிக்கலாகவும் சரி சிஜியாகவும் சரி நிறைய ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கேஸ்ட் வைஸும் பார்த்திங்கன்னா இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய கேஸ்டிங்னே சொல்லலாம். இப்போ வந்து நாளுக்கு நாள் வந்து இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு கேஸ்டிங் ஒவ்வொரு அப்டேட்டுமே வர ஆரம்பிக்குது. ஏன்னா ஜூன் டுவெண்ட்டி டூ வந்து தளபதி விஜயோட பர்த்டே. அதனால் இப்போ மே ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஜூன் டுவெண்ட்டி டூவில் வந்து தளபதியோட தளபதி சிக்ஸ்டி நைனோட டேரக்டர் யார் அப்படின்ற ஒரு அஃபிஷியலான ஒரு நியூஸ் வரும் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துட்டுருக்கு. கோட் படத்துலேருந்து டீசர் வரும் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துட்டுருக்கு. இந்த நியூஸ்லாம் வரும்போது அன்எக்ஸ்பெக்டடாக வந்து sk வந்து கோட் படத்தில் இருக்கார் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்திருக்கு. அடிக்கடி வந்து venkat prabhu வந்து போய் மீட் பண்ணுறாரு. லியோ டைமில் வந்து ராம் சரண் இருக்கார், தனுஷ் இருக்கார் அப்படின்ற நியூஸ்லாம் வந்துருந்துச்சு. ராம் சரண் வந்து விக்ரமில் வந்து எப்படி வந்தாரோ அதே மாதிரி லியோலையும் வருவார் அப்படின்ற ஒரு நியூஸ் ரொம்பவே வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி sk வந்து கோட் படத்தில் கிளைமேக்ஸில் வந்து எப்படி ரோலக்ஸ் வருவாரோ அதே மாதிரி எஸ்கேவும் வருவார். sk வந்து venkat prabhu கூட ஒரு படம் பண்ண வேண்டியது. இதுக்கு நடுவில் தான் கோட் படம் வந்தனால அந்த படத்தை வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இந்த படத்தில் வந்து கமிட் ஆனது venkat prabhu. ஏன்னா இந்த கஸ்டடி படம் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா sk தான் ஆல்மோஸ்ட் venkat prabhu கூட படம் பண்ண போகிறாருன்றத ஒரு அஃபிஷியலான நியூஸாகவே வந்துருச்சு. எஸ்கேவும் venkat பிரபுவும் அடிக்கடி டிஸ் டிஸ்கஸ் பண்ணிருப்பாங்க. இப்போ இந்த நியூஸ் வந்து பரவிட்டு இருக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்துக்கான டிஸ்கஷனுக்கு வந்து அப்பப்போ வந்து venkat prabhu வந்து sk வந்து மீட் பண்ண போவார். இந்த பிக்சர்ஸ்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இதனால வந்து sk வந்து இந்த படத்தில் பண்ணுறாருன்ற ஒரு நியூஸ்லாம் வந்துட்டுருக்கு. ஆனால் sk வந்து இன்னொரு படத்தில் வந்து கேமியோ பண்ணுறாரு. அந்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ரிலீஸ் ஆக போகிற கவின் ஸ்டார் படம். அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி கூட பீஸ்ட் படத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தார். நெல்சன் வந்து பார்த்தீங்கன்னா sk வச்சு டாக்டர்ன்ற ஒரு படம் எடுத்திருந்தார். இதனால பீஸ்ட் படத்தில் கண்டிப்பாக sk வந்து இருப்பார் அப்படின்ற நியூஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆல்ரெடி டாக்டர் ப்ரோமோக்கு வந்து நெல்சன், அனிருத், sk மூணு பேருமே சேர்ந்து ஒரு ப்ரோமோ மாதிரி ஒரு டெம்ப்ளேட் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் சார் வந்து த்ரீ படத்தில் இந்த மாதிரி ஒரு ப்ரோமோ டைப் பண்ணியிருந்தார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பீஸ்ட் படத்துலையும் இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குமே இருந்தது. தளபதி ஃபோன் காலில் வந்து sk, அனிருத், நெல்சன் எல்லாமே இருக்கிற மாதிரி அதை ஒரு சாங் அந்த ஒரு சாங் ரெக்கார்டிங் செக்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது உண்மையாகவே நல்லா தான் இருந்துச்சு. சிவகார்த்திகேயன் வந்து பார்த்திங்கன்னா அவர் அவரோட கெரியர் கிராஃபில் அவர் எப்பவுமே ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுவார். எப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய படத்தில் வந்து நம்ம பண்ணும்போது அவரோட அவரோட கெரியர் கிராஃப்மே இன்க்ரீஸ் ஆகும். டோலிவுட்ல வந்து அவரோட பிஸ்னஸ் வந்து நல்லா பெருசாக இருக்குது. ஏன்னா ரெமோ படம் வந்து ரீமேக் பண்ணி விடும்போது அந்த பக்கம் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. பிரின்ஸ் படமும் அந்த ஒரு இதில் தான் போனாங்க. ஆனால் பிரின்ஸ் படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அந்த பக்கம் பெருசாக போகல. அதனால் இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய ஸ்டார் கூட அவர் ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கேரக்டர் கேட்டால் கூட அவர் வந்து உடனே அவர் பண்ணி கொடுத்துருவார். அதனால் sk வந்து கண்டிப்பாக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாரா அப்படின்ற ஒரு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அவரோட லாஸ்ட் பீரியடில் இருக்கார். ஏன்னா கோட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு படம் இருக்குது, அதோட அவர் பாலிடிக்ஸ் பக்கம் போகிறார். கோட் படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த், பிரபுதேவா இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஹீரோஸ் இப்போ வந்து டாப்பில் இருக்கிற ஹீரோஸ் கிடையாது. அதனால ஓகே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஏன்னா விக்ரம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் இருந்த ஒரு படத்தில் வந்து சூர்யா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் வந்திருப்பார். அந்த கேரக்டர் வந்து இன்னொருக்குமே பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் கோட் படத்தில் வந்து sk வந்து ஒரு டென் மினிட்ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸோ வந்துட்டு போனால் கூட சிவகார்த்திகேயனால இந்த படம் ஓடினுச்சு, பிரபுதேவானால இந்த படம் ஓடினுச்சுன்ற ஏகப்பட்ட டாக்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் தளபதி சைட்லேருந்து அவர் வந்து நோ சொல்லாட்டி கூட கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது தான் சொல்கிறாங்க. அடுத்து தளபதி சிக்ஸ்டி நைன் இந்த படத்தோட டேரக்டர் வந்து யாராக இருப்பான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டாக்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெற்றிமாறன் சாரோட பேர் தான் ரொம்ப அடிபட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெற்றிமாறன் சார் ஆல்மோஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அட்லி, கார்த்திக் சுப்புராஜ், ஹெச் வினோத் இவங்க பேர் தான் ரொம்ப அடிபட்டுருக்கு. இதில் வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து சூர்யா படம் பண்ணுறாரு அப்படின்றனால கண்டிப்பாக கார்த்திக் சுப்புராஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. லாஸ்ட்டாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத், அட்லி. ஏன்னா ஹெச் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து விஜய் சாரை பற்றி ஆல்ரெடி அவர் பேசுனது, அவர் கூட நெக்ஸ்ட்டு படம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருக்கிறது. நெக்ஸ்ட்டு அவர்கிட்ட வந்து ஸ்டோரி சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துலும் சொல்லியிருந்தார். ஹெச் வினோத்துக்கு க்ளோஸாக இருக்கிறவங்களே நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டாக அவர் பண்ணார்னா வாழ்த்துக்கள்ன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. லிங்குசாமி கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், ஹெச் வினோத் வந்து பண்ணுவார் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஃபேன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன், ஃபேன்ஸ் வந்து யாரை வந்து டேரக்டராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அட்லியை தான் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அட்லி வந்து பார்த்தீங்கன்னா விஜயை வந்து கமர்ஷியலாகவும் சரி பொலிட்டிக்கலாகவும் சரி நல்லா வந்து ஆடியன்ஸ்கிட்ட வந்து கொண்டு போகிற டேரக்டரில் அட்லி ஒருத்தர் சொல்லலாம். மெர்சல் கிளைமேக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பற்றி பேசியிருப்பார். இப்போ தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்க்குற பார்க்குற படம் என்ன மாதிரி ஒரு படம் வரும் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தளபதியோட அது ஒரு லாஸ்ட் படம் அப்படி இருக்கும்போது இந்த படம் வந்து பக்கா தளபதியோட டெம்ப்ளேட்டில் இருக்கணும், டான்ஸு, ஃபைட்டு, சென்டிமெண்ட் அந்த மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்களா? இல்லை தளபதி வந்து அடுத்தது பாலிடிக்ஸ் போகிறாரு, அவர் பாலிடிக்ஸ்க்கு ஒரு நல்ல என்ட்ரி கொடுக்குற ஒரு படமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு இதில் எதிர்பார்ப்பாங்களா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலிடிக்ஸ் என்ட்ரிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அடித்தளம் போடுற ஒரு படமாக இருக்கணும். ஏன்னா விஜயகாந்த் சாருக்கு வந்து ரமணான்ற ஒரு படம் வந்து உண்மையாக ஒரு நல்ல ஒரு அடித்தளம் ஒரு போ போட்ட படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தளபதி விஜய்க்கும் வந்து கண்டிப்பாக அவர் வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து தான் பண்ணுவார். அவரும் வந்து பொலிட்டிக்கலாக வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிற படமாக இருக்கணும்னு தான் அவரும் பார்ப்பார். அதனால் ஹெச் வினோத்தா இல்லை அட்லியா அப்படின்னு பார்க்கும்போது ஹெச் வினோத் பேர் தான் இப்போது ரொம்ப அடிப்படுது. ஆனால் அட்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, ஷாருக் கான் விஜய் சாரையும் வச்சு ஆல்ரெடி ஜவான் படம் டைம்லேயே நான் வந்து கதை சொல்லி ரெண்டு பேரும் கமிட் பண்ணிட்டேன், ரெட் சில்லிஸில் தான் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஆல்மோஸ்ட் அவரும் சொல்லியிருந்தார். அதனால் அட்லியா ஹெச் வினோத்தா அப்படின்ற ஒரு காம்படிஷன் இன்ன வரைக்கும் தான் போயிட்டே இருக்குது. அட்லியா இல்லை ஹெச் வினோத்தா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எந்த டேரக்டர் வந்து தளபதியோட லாஸ்ட் படம் டேரக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.